கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தின் மேல் அதிகாரியாயிருப்பான் என்று நமக்கு போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கொஞ்சத்திலும் உண்மையாயிருப்போம். பரிணாம கொள்கையை உருவாக்கிய சார்லஸ் டார்வின் தன் வாலிப பிராயத்தில் ஒரு நாள் தென் சமுத்திர தீவுகளில் ஒன்றை சந்தித்தார். அங்கு உள்ள மக்களோ காட்டுமிராண்டிகளாகவும் நாகரிகமற்றவர்களாகவும் காணப்பட்டனர். அவர்களை கண்ட டார்வின், இம்மக்களை சீர்திருத்தக்கூடிய வல்லமை இவ்வுலகில் எவருக்கும் இல்லை என்று தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதினார். ஆண்டுகள் பல கடந்தன. மறுபடியும் அவர் அத்தீவை சந்தித்த போது நல்ல நாகரிகமாகவும் சிறந்த சன்மார்க்க ஒழுக்கமும் சாந்த குணமும் சமாதான சிந்தையும் உள்ள ஒரு சமுதாயத்தை அங்கு கண்டு மிகவும் அதிசயித்து போனார். இது எப்படி நேர்ந்தது? எப்படி சாத்தியமானது? இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவரின் அழைப்பிற்கு அடிபணிந்தவர்களால் மட்டுமே இம்மாற்றத்தை கொண்டு வர முடியும். சீன மக்களை தேடி புறப்பட்ட அவர் கார்ல் குட்சலாஃப். கம்யூனிசம் முழுவதுமாக பரவியிருந்த காலம் அது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஐந்தாம் வயதில் தாய்லாந்தில் ஊழியம் செய்த இவர் சீன மக்கள் மீது தனி கவனம் செலுத்தினார். சீன மக்களை போன்று உடை உடுத்தி அவர்களின் நடை, உடை, பாவனைகளை தனதாக்கி கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க ஆரம்பித்த இவர் திருமணமான இரண்டு வருடத்திலேயே தனது மனைவியையும் பிஞ்சு குழந்தையான அன்பு குழந்தையையும் இழந்து சோகத்திற்குள்ளானார். ஆயினும் கிறிஸ்து கொடுத்த பலத்தினால் அப்ப மக்களின் மொழியிலேயே புதிய ஏற்பாட்டை வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சீன ஊழியர்களை பயிற்றுவிக்க கல்லூரி ஒன்றை நிறுவினார். வயிற்று பிழைப்புக்காக இவரிடம் வந்த சிலர் ஊழியம் என்ற பெயரில் வேதாகமங்களை இலவசமாக பெற்று விற்று பிழைத்தனர். அவர்களையும் உண்மை ஊழியர்களாக மாறச் செய்தார் கார்ல் குட்சலாஃப். ஹட்சன் டெய்லர் இவரை சீன இன்லேண்ட் மிஷன் என்ற ஸ்தாபனத்தின் தாத்தா என்று இவரை அழைத்தார். சீன சுவிசேஷ சங்கம் ஒன்றை ஆரம்பித்தார். சீனாவில் மாபெரும் மறுமலர்ச்சி ஏற்பட காரணமானார் கார்ல் குட்சலாஃப். அன்பரே, இயேசுவை அறியாத மக்களை தேடி புறப்பட ஆயத்தமாகிவிட்டோமா? ஊழியத்திற்காக ஊதியம் வேண்டும், ஆனால் ஊதியத்திற்காக ஊழியம் வேண்டாம். இது வேதாகம நண்பன் கூறும் கருத்து. ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த உம்முடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாக செய்ய என்னை வழிநடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.